அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது குலதெய்வ தோஷம் போக்கும் முறைகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். குலதெய்வம் தெரியாதவர்கள் வனதுர்கை அம்மனை குலதெய்வமாக எண்ணி வழிபடுகின்றனர். குலதெய்வம் தோஷம் உள்ளவர்கள் குடும்ப விருத்திக்காக சந்தன அபிஷேகம் செய்கின்றனர். எலுமிச்சை பழ விளக்கேற்றி அரளிப்பூ மாலை அணிவித்து துர்கையை வணங்க வேண்டும். ஐந்து ஏழு ஒன்பது வாரங்கள் விளக்கேற்ற வேண்டும். ராகு காலத்தின் போது அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்ய வேண்டும். அப்போது சந்தன அபிஷேகம் செய்வது சிறப்பு. எதிரிகள் தொந்தரவு நீங்க குங்கும காப்பு சாற்றி செவ்வரளி பூ கொண்டு அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும். விரைவில் திருமணம் நடக்கவும், கல்வியில் தேர்ச்சி பெறவும், வழக்குகளில் வெற்றி பெறவும், விளைச்சல் பெருகவும், வியாபாரம் விருத்தி அடையவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் துர்க்கையை வழிபட்டு செல்கின்றனர். பிரார்த்தனை நிறைவேற்றியதும் பக்தர்கள் அம்மனுக்கு பால அபிஷேகம் செய்து நெய் விளக்கேற்றி புடவை சாற்றி நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். செல்வம் சேர செந்தாமரை மலரையும், மன அமைதி பெற மல்லிகை பூவையும், கடன் தீர செவ்வந்தி பூவையும், குடும்ப ஒற்றுமைக்கு செவ்வரளி பூவையும், தம்பதி ஒற்றுமைக்கு மனோரஞ்சிதம் பூவையும், உறவுகள் ஒற்றுமைக்கு மறிக்குழுந்தையும், தொழில் வெற்றி பெற செம்பருத்தி பூவையும், திருமணம் நடைபெற ரோஜா பூவையும் கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். பொதுவாக துர்கை வடக்கு அல்லது மேற்கு திசையில் அருள்பாலிப்பது வழக்கம். ஆனால் வனதுர்கை கிழக்கு நோக்கி தனிக்கோவில் அமைந்திருப்பது மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அம்மன் வலது சாய்ந்த நிலையில் அபயஸ்தலம், வரதம் என இரண்டு முத்திரைகளை காட்டி அருள்பாலிப்பது வேறு எங்கும் காண முடியாத தனி சிறப்பாகவே இருக்கிறது. அம்மனுக்கு அர்ச்சனை செய்யும் போது அவளது வலது கரத்தில் உள்ள உள்ளங்கை வியர்வை முத்து முத்தாக வெளிப்படுகின்றன. திருமண தடை நீங்க, குழந்தை பேறு கிடைக்க, தொழில் அபிவிருத்தி பெற இந்த கோவில் சிறப்பு வழிபாடு செய்யலாம். எலுமிச்சம்பழம் விளக்கேற்றி அரளைப்பூ மாலை அணிவித்து இங்குள்ள துர்க்கையை வணங்கினால் சகல தோஷங்களும் நீங்கி அனைத்து செயல்களும் பெறலாம். கதிராமங்கலம் வனதுர்க்கை அம்மன் சிறப்பாகவே குலதெய்வ தோஷத்தை போக்கப்படுகிறது. அவங்க செல்ல முடியாதவர்கள் துர்க்கை அம்மனை காண நீங்கள் உங்கள் ஊர்களிலும் வழிபடலாம். இவ்வாறு வேண்டுபவர்கள் ஐந்து ஏழு அல்லது ஒன்பது வாரங்கள் விளக்கேற்ற வேண்டும். பின்பு அரளிப்பூ மாலையை அம்மனுக்கு சாற்றி தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்ற கூறி வணங்க வேண்டும். அவ்வாறு வணங்கினால் நினைத்த காரியம் மிக எளிதில் கிட்டும். மிருகசீடம் நட்சத்திரக்காரர்கள் தங்களது தோஷம் நீங்க மேற்கண்டவாறு விளக்கேற்றி வழிபாடு கண்டிப்பாகவே செய்யலாம். மனிதன் வாழ்வியல் சுபிட்சமாகவும் வளமுடனும் வாழ குலதெய்வத்தின் அருள் அவசியம் தேவை. அதுவும் அவத்தி அவசியம் என்பதை விட தேவையும் அதிகமாக இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் உண்டு. அவர்கள் அடிக்கடி அங்கு சென்று வழிபட்டு தங்கள் குடும்பத்தினரின் பேருக்கு அர்ச்சனை செய்து வந்தால் பாவ தோஷங்கள் விலகி நன்மை சேர்க்கும். சிலர் பிழைப்பு தேடி ஊர் விட்டு ஊர் சென்று விடுகின்றனர். அவர்கள் வேலை பளு சம்பந்தமாக சூழ்நிலை காரணமாக குலதெய்வ வழிபாட்டை மறந்ததால் அவர்களுக்கு தோஷம் ஏற்படுகிறது. மேலும் ஒருவரின் ஜாதகத்தில் லக்னத்தில் பதினொன்றாவது இடத்தில் தீய கிரகங்கள் இருந்தாலோ தீய கிரகங்களால் பார்க்கப்பட்டாலோ குலதெய்வ தோஷம் ஏற்படும். குலதெய்வ தோஷத்திற்கு சிறந்த பரிகார தலமாகவும் அல்லது குலதெய்வம் தெரியாதவர்கள் வந்து வழிபடக்கூடிய கோவிலாகவும் தஞ்சை மாவட்டம் கதிராமங்கலத்தில் உள்ள வனதுர்க்கை அம்மன் கோவில் மிக சிறப்பாகவே இருக்கிறது. மேலும் குலதெய்வம் தோஷம் நீங்க நீங்கள் நாகை மாவட்டம் மயிலாடுதுறை போலம் அருகில் உள்ள தீயமிச்சூருக்கு என்ற ஊரில் பிரசித்தி பெற்ற மேகநாத சுவாமி கோவில் உள்ளது. இங்கு பஞ்சபூத தலங்களுள் என்று தனித்தனி சன்னதிகள் உள்ளன. இங்கு சிவன் கோவிலும் பன்னிரண்டு நாகர்களும் உள்ளன. இங்குள்ள தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்து குடும்பத்தில் உள்ள அனைவரின் பெயர் நட்சத்திரம் கூறி அர்ச்சனை செய்துவிட்டு முடிந்த அளவு அன்னதானம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தால் குலதெய்வ தோஷம் நீங்கும். அடுத்ததாக வலிதா சரக்கிரம நாமம் உருவான பெருமை மிக்க தலம் இது. மயிலாடுதுறையிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. குலதெய்வ தோஷம் நீங்க அமாவாசை நாட்களில் முழு கண்டிப்பாக நீங்கள் இந்த கோவிலுக்கு சென்று உங்களுடைய பரிகார முறைகளை தீர்த்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக குலதெய்வம் தெரியாதவர்கள், குலதெய்வ தோஷம் ஜாதகத்தில் உள்ளவர்கள் கண்டிப்பாக அமாவாசை நாட்களில் குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று உங்களுடைய நேர்த்திக் கடன்களை செலுத்தி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய அனைத்து பாவங்களும் வனகதுர்கை அம்மனால் நீக்கப்பெறுகிறது. மேலும் குலதெய்வம் தெரிந்தவர்கள் அமாவாசை நாட்கள் கண்டிப்பாக குலதெய்வத்தை வணங்கி வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறும். முக்கியமாக அது முக்கியமாக குலதெய்வ தோஷம் கண்டிப்பாக நீங்கப்பெறும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.